மீனாவுக்கு பார்த்துட்டிங்கன்னா திருப்பியும் ஒரு புது பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா பார்த்துட்டிங்கன்னா, நல்லா டெக்கரேஷன் ஆர்டர்லாம் வாங்கி ஏதோ ஓரளவுக்கு நல்ல பிஸ்னஸை டெவலப் பண்ணிட்டு போயிட்டுருக்கு. மீனாவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஆர்டர் கொடுக்கறதுக்கோசம் மண்டபத்தில் கூப்பிட அங்கே பார்த்திங்கன்னா நம்ம வில்லி சிந்தாமணியும் அங்கே வராங்க. வந்தவங்க பார்த்திங்கன்னா சும்மா இல்லாத இவ இப்போ தான் கண்ணு வளர்ந்து வரா, அதுவும் இல்லாத இவ ஏழை பொண்ணு, இவளாலலாம் டெபாசிட் கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை மட்டம் தட்டி பேச, நம்ம மீனாவுக்கு தான் தன்னம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தியே. அதனால் பார்த்துட்டிங்கன்னா நான் எப்படியான இந்த டெபாசிட் கட்டி நான் எப்படி இந்த பிஸ்னஸில் ஜெயிச்சு காட்டுறேன் பாருன்னு சொல்லி சவால் விட்டு பார்த்தீங்கன்னா அங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் முத்துக்கிட்ட சொல்ல, முத்துவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் சப்போர்ட் பண்ணுறேன், நீ தைரியமாக இது பண்ணு, இதுக்குன்னு டெபாசிட் தானே நான் அரேஞ்ச் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கிட்ட போய் ஹெல்ப் கேட்க உடனே வித்யாவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பத்திரத்தை அடகு வச்சு காசு கொடுக்க சொல்லுவான் அப்படின்ற மாதிரி சொல்ல, முத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா செம கோவம் வந்துடுது. நான் ஒன்றும் அதுக்காக கேட்கல, அப்பா வந்துட்டு என் கார் வச்சு எதான ஃபைனான்ஸ் வாங்கி தர முடியுமா அப்படின்னு தான் சொல்லி கேட்க வந்தேனே தவிர உங்கள் சொத்தெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி முத்து பார்த்தீங்கன்னா கோவமாக சொல்லிடுறாங்க. ஸ்ருதியுமே வந்து பார்த்தீங்கன்னா முத்து அவங்க கிடக்கட்டும் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ரவியுமே பார்த்தீங்கன்னா தான் பங்குக்கு நானும் ஹெல்ப் பண்ணுறேன்னா நீ தைரியமாக பண்ணுறா அப்படின்ற மாதிரி சொல்ல, மீனா பார்த்துட்டிங்கன்னா ஸ்ருதி நீங்கள் கேட்டதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ஆனால் போன முறையே நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணீங்க, திருப்பியும் திருப்பியும் உங்ககிட்டே வந்து கேட்கறதுல எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஸ்ருதியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன மீனாக இருக்குது, அக்கா கிட்ட தங்கச்சிக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு கேட்கறது என்ன தப்பு இருக்குது, நான் உங்களை சொந்த சிஸ்டர் மாதிரி தான் பார்க்குறேன், அதனால நீங்கள் என்கிட்ட எப்போ வேணாலும் தாராளமாக ஹெல்ப் பண்ணலாம், 2 லட்ச ரூபாய் தானே, அவ்வளோ காசு என்னால் கொடுக்க முடியாது, ஆனால் என்னோடய சேவிங்ஸ்லேருந்து ஒரு 1 லட்ச ரூபாய் நான் தரேன், மீதி 1 லட்ச ரூபாய் நீங்கள் வெளியில் எங்கன்னா அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஸ்ருதி கொடுக்க உடனே பார்த்தீங்கன்னா வித்யா வந்துட்டு எப்படியோ காசு கிடச்சிருச்சு, இது திருப்பி போட்டால் எப்படியும் வரப்போகிறதில்ல, இவ்வளோ நம்பி கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே ரவி பார்த்தீங்கன்னா மா எப்போ பாரு அண்ணியை குறை சொல்லிட்டே இருக்காதீங்கம்மா, அம்மா கண்டிப்பாக இதில் வந்து ஜெயிச்சு காட்டுவாங்க, நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை என்கரேஜ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரவியும் தான் பங்குக்கு காசு கொஞ்சம் இருந்ததை கொடுக்குறாங்க. உடனே பத்தாத்துக்கு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இருந்துட்டு டேய் நான் வெளியில் எங்கன்னா வாங்கி தரேன்டா, நீ ஒன்றும் கவலைப்படாதடா அப்படின்ற மாதிரி சொல்ல, சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்துவுமே வந்து சமான் சொல்லிடுறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.